Agananuru padal. பாலை பிரிவால் வாடும் தோழி. திணை: பாலை. துறை: வற்புறுக்கும் தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: மாமூலனார். பாடப்பட்டவர்: தலைமகள். அகள்ளி அம் காட்ட புள்ளி அம் பொறி கலை வரன் உரல் அம் கோடு உதிர அவலம் கடந்து புலவு புலி துறந்த கலவு கழி கடுமுடை இரவு குறும்பு அலற நூறி நிரை பகுத்து இருங் கல் முடுக்கர் திற்றி கெண்டும் கொலை வில் ஆடவர் போல வலவுடன் பெருந் தலை எருவையொடு பருந்து வந்து இருக்கும் அருஞ் சுரம் இறந்த கொடியோர்க்கு அல்கலும் இருங் கழை இரும்பின் ஆய்ந்து கொண்டு அறுத்த நுணங்கு கண் சிறு கோல் வணங்கு இறை மகளிரொடு அகவுணர் புரந்த அன்பின் கழல் தொடி நறவு மகிழ் இருக்கை நன்னன் வேண்மான் வயலை வேலி வியலூர் அன்ன நின் அலர்முலை அகம் புலம்பப் பல நினைந்து ஆழல் என்றி தோழி யாழை என் கண் பனி நிறுத்தல் எளிதோ குரவு மலர்ந்து அச்சிரம் நீங்கிய அரும் பதவேனில் அறல் அவிர் வார் மணல் அகல்யாற்று அடைகரை துறை அணி மருதமொடு இகல் கொள ஓங்கி கலிழ் தளிர் அணிந்த இருஞ் சினை மா அத்தி இணர் ததை புது பூ நிறைத்த பொங்கற் புகை புரை அம் மஞ்சு ஊர நிகர் குயில் அகவும் குரல் கேட்போருக்கே. தோழி, கள்ளிச் செடிகள் நிறைந்த காட்டில் புள்ளிகளையுடைய அழகிய மான்கள் வெயில் கொடுமையால் காய்ந்த கொம்புகளை உதிர்க்கும். ஊன் உண்ணும் புலிகள் விட்டுச்சென்ற இறைச்சிக் கழிவுகள் துர்நாற்றம் வீசும். அந்த இடத்தில் இரவில் பேய்கள் அலறும். ஆனிரைகளைத் திருடி பெரிய மலைப்பிளவுகளில் மறைத்து வைத்து மாமிசம் தின்னும் கொலைகார வில் வீரர்களைப் போல கழுகுகளும் பருந்துகளும் கூட்டமாக வந்து இறங்கும் கொடிய பாலை நிலத்தைக் கடந்த காதலருக்காக நீ வருந்தாதே. பெரிய மூங்கில் தோப்புகளில் காய்ந்த மூங்கில்களைத் தேடி எடுத்து சிறு சிறு கணுக்களாக வெட்டி வணங்கி இடையுடைய பெண்களுடன் பாடும் பாணர்களை ஆதரிக்கும் வள்ளல் நன்னன் வேண்மானின் வயலை சூழ்ந்த வியலூர் போன்ற உன் அழகிய முலைகள் வாடி வருந்தும்படி பல நினைவுகளை எண்ணி வருந்தாதே. குரவ மலர்கள் மலர்ந்து குளிர் காலம் நீங்கிய அழகிய இளவேனில் காலத்தில் மணல் நிறைந்த அகன்ற ஆற்றுப்படுகையில் மருத மரங்கள் ஓங்கி உயர்ந்து பூத்துக் குலுங்கும். மாமரங்கள் பூக்களால் நிறைந்து இருக்கும். அந்த சோலையில் மேகங்கள் சூழ்ந்திருக்க குயில்கள் பாடும். அந்த இனிய குரலைக் கேட்பவர்களுக்கு என் கண்களில் இருந்து கண்ணீரை நிறுத்துவது எளிதான காரியமா? காதலரின் பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாமல் தலைவி கூறுகிறாள்.
இந்த பாடல் பாலை நிலத்தின் கொடுமையை விவரிக்கிறது. நன்னன் வேண்மானின் வயலூர் போன்றிருந்த தலைவியின் அழகு பாலை நிலத்தின் கொடுமையால் வாடுகிறது. காய்ந்த காட்டில் கழுகுகள் வட்டமிடுகின்றன. இப்படிப்பட்ட பாலை நிலத்தை கடந்து சென்ற கொடியவரின் நினைவால் தலைவி வருந்துகிறாள். வசந்த காலம் வந்துவிட்டாலும் தலைவியின் துயரம் நீங்கவில்லை. குயிலின் குரல் கேட்பதற்கும் தலைவி வருந்துகிறாள். பாலை நிலத்தின் கொடுமையையும் தலைவியின் துயரத்தையும் பாடல் சித்தரிக்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.